இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்காரு. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின்.
தவம் என்ற தலைப்பில் இக்குறட்பா அமைந்துள்ளது. தவம் செய்கின்றவர்கள் சான்றோர்கள் இந்த மண்ணுலகத்தில் செய்யக்கூடாத குற்றங்கள் என்று சொன்னவற்றை நீக்கி வாழ்ந்தாலே போதும். அதற்காக நான் துறவியாக இருக்கின்றேன் என்பதற்காக தலைமயிரை மழித்தலும் ஜடாமுடி விட்டு கொள்ளுதலும் ஆகிய வேடங்கள் தேவையில்லை. நீ ஒழுக்கமாக இருந்தாலே சான்றோர்கள் தவத்திற்கு எதிரான குற்றங்கள் என்று சொல்லக்கூடியவற்றை நீ நீக்கி வாழ்ந்தாலே போதும், வேடம் தேவையில்லை. அதுபோல மனிதர்களாகிய நாமும் இந்த மண்ணுலகத்தில் நாம் தகாத செயல்களை செய்து கொண்டு சான்றோனாக காட்டிக்கொள்ளுதல் பயனற்றது.